நண்பர்களே, தமிழக பாஜக இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு, அதாவது வந்து மிகப்பெரிய புரட்சியாகவும் மிகப்பெரும் எழுச்சியாகவும் இந்த திராவிட இயக்கங்களுடைய பிரச்சாரத்தை தாண்டி பாஜக எழுந்து நின்றதுக்கு முன்னாடி வந்து காரணம் வந்து ஒரு வாஜ்பாய். அதற்கப்புறம் வந்து பார்த்தீர்கள் என்றால் அண்ணாமலை, அண்ணாமலையுடைய விஸ்வரூபம், அண்ணாமலையுடைய அப்படி ஒரு ஆக்ஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிறத இன்னமும் நம்முடைய யூடியூப் சேனலை கவனித்து பார்த்தாலும் தெரியும். இன்னமும் அண்ணாமலைக்கு உள்ள ரசிகர்கள் என்றால் அண்ணாமலைக்கு உள்ள கூட்டணி அண்ணாமலை ஆக்டிவாக வச்சிருக்க வேண்டிய விஷயத்தில் இருந்தால் தான் அவ்வளோ பெரிய, அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக பறந்து விரிந்து ஒரு மக்கள் கூட்டத்தை வைத்திருக்கிற அண்ணாமலை அவர்கள் ஒரு 6 சீட்டில் கொண்டு போய் முடக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். எடப்பாடி அவர்களும் நயினார் நாகேந்திரனும் திட்டமிட்டு அவருக்கு நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு சீட்டை கொடுத்துட்றோம், அதில் நீங்கள் வானாதி நிற்க வச்சாலும் நிற்க வைங்க, இல்லை வந்து இல்லைன்னா அண்ணாமலை நிற்க வைங்க நீங்கள் என்ன போன போக்கில் சொல்கிறாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அண்ணாமலை தலைமையேற்று BJP கொடுக்கக்கூடிய 40 சீட் 30 சீட்டில் அண்ணாமலை தலைமையேற்று உச்சபட்சமாக நின்னால் மட்டுமே இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி. அண்ணாமலை புறக்கணித்து விட்டு, அண்ணாமலை அதிருப்தி அடைய செய்துவிட்டு, அண்ணாமலையை ஒதுக்கிவிட்டு செய்யக்கூடிய கூட்டணி என்பது தமிழ்நாடு வந்து தலையிலே மண்ணள்ளி போட்டு போட்டிருக்க ஒரு செய்தி தான். ஆகவே அண்ணாமலை எந்த அளவுக்கு பின்னடைவை சந்திக்கின்றோ அந்த அளவுக்கு பாஜக பின்னடைவை சந்திக்கும். தமிழ்நாட்டு இளைஞர்கள், தமிழ்நாட்டு யூத்து, தமிழ்நாட்டு யூடியூபர்ஸ், தமிழ்நாட்டுக்கு தனி ஒரு வைப்ரேஷன் வச்சிருக்கிறது. அண்ணாமலை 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 என்று தான் உத்தேசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே NainarNagendran, எடப்பாடி, அமித்ஷா போன்றவர்களெல்லாம் பரிசீலனை செய்து அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ்நாடு பிரச்சாரம் ஏற்கனவே தென் தமிழகத்தோட பிரச்சார பீரங்கியாக அவரை வந்து தலைமையேற்கிறது தமிழ்நாட்டு பிரச்சாரக்குழு தலைமைக்கு அனாச்சும் அவரை அமைக்க வச்சு அவரை பொறுப்பாளராக போட்டு அவருடைய ஆதரவாளர்களுக்கும் குறிப்பிட்ட அளவு சீட்டை கொடுத்து அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய மனவேதனை நீக்கினால் மட்டுமே, ஏற்கனவே சிங்கத்தை வந்து குகையில் அடைக்கலை, அதை வந்து இழுத்து கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, அந்த சிங்கம் சிமறி கொண்டு இருக்கு. என்னைக்கு அவர் மீண்டு எழுகின்றாரோ அன்னைக்கு இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். ஆகவே அமித்ஷாவுடைய ஆசீர்வாதத்தில் மீண்டும் அண்ணாமலை விஸ்வரூபம் எடுக்க வேண்டும். அப்பொழுது மட்டுமே தமிழக பாஜகவுக்கு குறிப்பிட்டத்தக்க வெற்றி அடைய முடியும். இந்த குழப்பங்களுக்கெல்லாம் இன்னும் ஓரிரு நாட்களில் தீர்வு வரும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்கவளமுடன், வாழியனாலும் வாழிய பல்லாண்டு.